வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சிக்கு நான் வந்து பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கடைசி நிகழ்ச்சியாக பரிகாரம் சொல்கிறேன்னு இருந்தேன். இப்போது அந்த பரிகாரம் என்னென்ன? இப்போது எல்லாரும் சொல்கிற பரிகாரங்கள் செய்வதுனால ஒன்றும் பெரிய காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க. இந்த எள்ளு விளக்கு போடுறதும் அந்த சனீஸ்வரன் சுற்றி வர்றதும் திருநள்ளாறு போகிறதும் எல்லாரும் சொல்கிறது தான். அதில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றங்களோ விஷயங்களோ இல்லை. யாரும் சொல்லாத விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாரும் செய்யலாம். மீன ராசிக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், அவங்க பௌர்ணமிக்கு திருப்பதி போகணும்னு. மற்ற பதினோரு ராசிக்காரர்களும் செய்யக்கூடியது. அந்த கருப்பு கலர் இரும்பு சட்டியை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் தயிர் சாதம் வச்சு அதை படைச்சிட்டு அதை வந்து காகத்துக்கு கொண்டே வைங்க. அந்த காகம் வந்து சாப்பிட்டுடுச்சுன்னா இந்த ஒரு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி புதிய செருப்பு ஒன்று வாங்கி சிவன் கோயில் வாசலில் விட்டுட்டு உள்ள இறைவனை வணங்கி வழிபட்டுட்டு அந்த செருப்பை போடாமல் வந்துருங்க. அந்த செருப்பை யாராவது ஒருத்தவங்க காலில் அணிஞ்சிட்டு போவாங்க. காலணி தர்மம்னு பேர் இது. அந்த காலணியை யாருக்காவது தர்மம் செய்தால் அதுக்கு அந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் மனம் வந்து எல்லாத்தையும் கொடுப்பார். ஏன்னா அவர் கால் தான் உடல் ஊனமுற்ற ஒரு சனீஸ்வர பகவான். கால் யாருக்கு காலணி கொடுக்குறீங்களோ அவருக்கு பிடிக்கும். நீங்கள் யாருக்காவது காலணி வாங்கி கொடுத்தா வாங்குறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. அதனால் கோயில் வாசலில் புது செருப்பை விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னா யாராவது ஒருத்தங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லாதவங்க. அது அந்த தர்மம் நிறைவேறும். அடுத்து அவர் கூனி தான் நடப்பார். இந்த ரொம்ப கூணலாக முதுகு குனிஞ்சி வளர்றவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல், அந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு கை மாதிரி இருக்கும் அந்த வண்டியோ ஏதோ ஒன்று உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்தால் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்கள் சிவ சிவன் கோயிலில் உட்காந்துக்கிட்டு தேவாரம், திருவாசகம், சிவபுராணத்தை படிச்சிங்கன்னா சனீஸ்வர பகவான் மனம் குளிருவார். இந்த விஷயங்கள் தான் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு செய்யக்கூடியது. காகத்துக்கு உணவு வைங்க. காகம்தான் அவருடைய வாகனம். தினம்தோறும் காராபூந்தி வாங்கி வச்சுட்டு ஒரு புடி போடுங்க. தினம்தோறும் காகத்தை வணங்குங்க. காகத்தின் ரூபில் ரூபத்தில் தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அந்த காகத்துக்குன்னு ஒரு தனி நிகழ்ச்சியை வச்சுருக்கிறேன், அதை பாருங்கள். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுடைய நல்லாசி பெறுவதற்கு இந்த அவர் கருப்பு தயிர் சாதம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த க கயிறு தயிர் சாதத்தை செய்து காகத்துக்கும் வைங்க, பைரவர் கால பைரவராகிய நாய்க்கும் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த ஒரு வருடம் ரொம்ப சிறப்பாக போகும். முடிந்தால் முடிந்தால் திருநள்ளாறு போங்க, நலதீர்த்தத்தில் குளிங்க. அதே மாதிரி தர்பாரீஸ்வரரை வணங்குங்க. வெளியில் இடதுபுறம் இருக்க சனீஸ்வர பகவானை வணங்குங்க. அங்கே இருக்கிற பிரசாதத்தை அங்கேயே போட்டு வந்துடுவாங்க, பயந்துக்கிட்டு போடாதீங்க. எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைங்க. தினமும் இந்த விபூதி விட்டுங்க. கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய நல்லாசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எட்டாம் தேதி எட்டாம் தேதி அன்றைக்கு எந்த நல்ல விஷயம் செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சனி வந்து எட்டாவது நம்பர், ஆயுள்காரகன், எட்டாவது இடம். எட்டாவது நாள் எந்த நல்ல செய்தியும் நீங்கள் தைரியமாக சனீஸ்வர பகவானை நினச்சிட்டு ஓம் காகஸ்தாய வித்மகே ஹட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் இந்த மூணு வரியை சொல்லிட்டு எந்த தர்மங்கள் செய்தாலும் சனீஸ்வர பகவான் உங்கள் கூடவே இருப்பார். ஏனென்றால் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த அற்புதமான நீதிமான் அவர்தான் சனீஸ்வர பகவான். அவர் வந்து தராசு இடம் மாதிரி நீதிபதி. அவர் எப்போவுமே ஒரு தவறு செய்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறவர் தான் சனீஸ்வர பகவான். நீங்கள் நல்ல விஷயம் தர்மங்கள் செய்யும் போது உங்களை பாராட்டி தட்டி கொடுத்து எந்த கண்டகச்சனியோ அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ அதையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்களை நல்ல வாழ்க்கையை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதனால் நான் செய்த பரி சொன்ன பரிகாரங்களை எல்லாம் தவறாமல் செய்யுங்க. இந்த வருடம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். வணக்கம்.